பிரியாணி ஆக போவது யார்? கோவை கள நிலவரம் என்ன? நான்கு முனை போட்டியில் வெற்றி யாருக்கு? ரெஃப்ளெக்ட் நேயர்களுக்கு வணக்கம். எங்களுக்கு கிடைச்ச தரவுகளின் அடிப்படையில் கோவை தொகுதியில் யார் ஜெயிப்பா அப்படிங்கிறத இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். அதே மாதிரி அந்த தொகுதியை யார் கைப்பற்றுவா அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல தெரிவிங்க. சரி வாங்க, கோவை தொகுதியுடைய அரசியல் கணக்குகளை கூட்டி கழிச்சு பார்த்துருவோம். இது தேர்தல் பிரீமியர் லீக். கோவையை பொறுத்த வரைக்கும் தென்னகத்தின் மான்செஸ்டர், தொழில்துறை அதிகம் நிறைந்த பகுதி. இந்த தொகுதிக்குள்ள ஆறு சட்டமன்ற தொகுதிகள் வருது. அது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா பல்லடம், சூலூர், கவுண்டம்பாளையம், சிங்காநல்லூர், கோவை வடக்கு, கோவை தெற்கு. இதுல பல்லடம் திருப்பூர் மாவட்டத்தில் இருக்கு, மிச்ச அஞ்சும் கோவை மாவட்டத்தில் இருக்குது. கேண்டிடேட்டை பொறுத்த வரைக்கும் ஆளும் திமுக சார்பில் கணபதி ராஜ்குமார் களமிறக்கப்பட்டிருக்கிறார். கோவை தொகுதியை பொதுவாக வந்து திமுக கூட்டணி கட்சிகளுக்கு தான் கொடுக்கும். ஆனா இந்த முறை பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அங்க போட்டி போடுறதுனால ஒரு நேரடி ஃபைட்டா எடுத்துக்கிட்டு திமுகவே அங்க களமிறங்கி இருக்கு. தொகுதியில திமுக தான் போட்டி போட போகுது அப்படின்னு முடிவான உடனே இவங்களுக்கு சீட்டு போகும் அவங்களுக்கு சீட்டு போகும்னு பேச்சு வந்தது வழக்கம் போல. அதாவது மக்கள் நீதி மையம்லேருந்து சமீபத்தில் வந்த மகேந்திரனுக்கு சீட்டு கொடுப்பாங்க, அவருக்கு அங்க செல்வாக்கு இருக்கு அப்படின்னு பேசப்பட்டது. அதே போல மருத்துவ அணி நிர்வாகி கோகுலுக்கு தான் சீட் கிடைக்கும்னு பேசப்பட்டது. ஆனா யாரும் எதிர்பார்க்காத ட்விஸ்டா கணபதி ராஜ்குமாருக்கு தலைமை சீட்டு கொடுத்தது. அதற்கு காரணம் முன்னாள் மேயர் அப்படிங்கிறதுனால மக்கள் கிட்ட நல்ல அறிமுகம் இருக்கு. அதே போல அதிமுகவிலேருந்து வந்தவர் அப்படிங்கிறதுனால அந்த கட்சியுடைய எஸ்பி வேலுமணி வகுக்கக்கூடிய வியூகங்களை தெரிஞ்சு அதுக்கேற்ற மாதிரி செயல்படுவாரு. அது மட்டும் இல்லாம எந்த விதமான ஒரு நெகட்டிவ் ஷேடுமே இல்லாத கிளீன் இமேஜ் கொண்டவர் அப்படிங்கிற காரணங்களால தான் தலைமை இவரை கேண்டிடேட்டா தேர்ந்தெடுத்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதுல ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, கணபதி ராஜ்குமார் அதிமுகவிலேருந்து வந்தவர்னு நான் சொன்னேன். அது மட்டும் இல்ல, ஜெயலலிதா மாபெரும் ஆளுமையாக உருவெடுத்தது எப்படி அப்படிங்கிற தலைப்புல பிஹெச்டி பண்ணவர். சுவாரஸ்யமா இருக்குல்ல? ஆனா அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமப்பா. அடுத்ததா அதிமுகவை பொறுத்த வரைக்கும் அங்கேயும் பலருடைய பெயர்கள் அடிபட்டது. நமதம்மா நாளேட்டின் வெளியீட்டாளர் சந்திரசேகருக்கு தான் சீட்டு கிடைக்கும் அப்படின்னு பேசினாங்க. அதே போல முன்னாள் மேயர் வேலுச்சாமிக்கு சீட் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டது. ஐடி விங்கை சேர்ந்த விக்னேஷ் என்பவருக்கு சீட்டு கொடுப்பாங்க அப்படின்லாம் பேசப்பட்டது. ஆனா அங்கேயும் திடீர் திருப்பமாக ஐடி விங் நிர்வாகி சிங்கை ராமச்சந்திரனுக்கு சீட் கொடுக்கப்பட்டிருக்கு. இவருடைய அப்பா அதிமுக முன்னாள் எம்எல்ஏ சிங்கை கோவிந்தராஜ். அவருக்கு coimbatore தொகுதியில நல்ல செல்வாக்கு இருக்கு. அதாவது கட்சி ரீதியாகவும் சரி குடும்ப ரீதியாகவும் சரி ஒரு நல்ல செல்வாக்கு பெற்ற நபர் singai ramachandran. இளம் வயதா இருக்கும் போதே அவருடைய தந்தை காலமாயிட்டாரு. இருந்தா கூட அவருடைய செல்வாக்கு இன்னைக்கு வரைக்கும் singai ramachandran குடும்பத்துக்கு இருக்கு. இவருக்கு பேர் வச்சதே ஜெயலலிதா தான். அந்த அளவுக்கு இவங்க அதிமுக குடும்பம். singai ramachandran ஐஐஎம்ல படிச்சவர். அங்க படிச்சுட்டு அவரு அரசியலுக்கு வரும்போது ஜெயலலிதா கேட்டாங்களாம், ஐஐஎம்ல படிச்சுட்டு அரசியலுக்கு வந்திருக்கீங்களே ஆச்சரியம்தான் அப்படின்னு சொன்னாங்களாம். ஸோ அந்த அளவுக்கு ஜெயலலிதாவையே ஆச்சரியப்படுத்தின ஒருத்தர் தான் singai ramachandran. முப்பத்தாறு வயது இளைஞர். அண்ணாமலைக்கு இவர் நேரடி ஃபைட் கொடுப்பாரு அப்படிங்கிற அடிப்படையில தான் இவரை அதிமுக தலைமை வேட்பாளராக களமிறக்கி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் நம்ம எல்லாருக்கும் தெரியும், பாஜகவின் மாநில தலைவர், அவரே அங்க களமிறங்கி இருக்கிறார். அதே போல நாம் தமிழர் கட்சி சார்பில் கலாமணி ஜெகநாதன் அப்படிங்கிறவங்க களமிறங்கி இருக்கிறாங்க. இவங்களுக்கும் வயது முப்பத்தாறு தான், இளைஞர் தான், மிக துடிப்பான பெண். களப்பணியிலையும் வந்து ரொம்ப வேகமா அவங்க செயல்பட்டுட்டு வர்றதை நம்மளால பார்க்க முடியுது. பொள்ளாச்சி வன்கொடுமை ஏற்படுத்தின தாக்கத்தினால அரசியலுக்கு வந்தவங்க இவங்க. அந்த விஷயத்துல நாம் தமிழர் கட்சி நடத்தின போராட்டங்களால ஈர்க்கப்பட்டு அந்த கட்சியில சேர்ந்து இப்ப அரசியல்ல களப்பணி ஆற்றிட்டு இருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலையும் இவங்களுக்கு வாய்ப்பு தரப்பட்டது. இப்ப இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலையும் கட்சி தலைமை கலாமணி ஜெகநாதனுக்கு வாய்ப்பு கொடுத்திருக்காங்க. வேட்பாளர்களை பார்த்துட்டோம். கோவை தொகுதியை பத்தி கொஞ்சம் பார்த்துடலாமா? இந்த தொகுதியில இருபத்தோரு லட்சம் வாக்காளர்கள் இருக்கிறாங்க. மிக அதிக வாக்காளர்களை கொண்ட தொகுதியில கோயம்புத்தூரும் ஒண்ணு. இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த தொகுதியில இருக்கக்கூடிய ஆறு சட்டமன்ற தொகுதிகளில் ஒண்ணுல கூட கடந்த முறை திமுகவோ அதன் கூட்டணி கட்சிகளோ ஜெயிக்கல. ஆறு தொகுதியில அஞ்சு தொகுதியை அதிமுக கைப்பற்றுச்சு. ஒரு தொகுதியில அந்த கட்சியோட கூட்டணியில இருந்த பாஜக வெற்றி பெற்றுச்சு, வானதி சீனிவாசன். கமல்ஹாசனுக்கும் வானதிக்கும் இறுதி வரை ஒரு போட்டி இருந்தது, உங்களுக்கு நினைவிருக்கலாம். சமுதாயம்னு பார்த்தோம்னா பெரும்பான்மையாக வசிக்கக்கூடிய சமுதாயமாக கவுண்டர் சமுதாயம் இருக்கிறாங்க. மொத்த வாக்காளர்கள்ல அவங்க இருபத்தைந்துல இருந்து முப்பது பர்சன்ட் வரைக்கும் இருப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு அடுத்ததா பார்த்தோம் அப்படின்னா பட்டியலின மக்கள் இருபத்தைந்து விழுக்காடு வரைக்கும் இருக்கிறாங்க. மூன்றாவதா நாயுடு சமூகம் வர்றாங்க. இவங்க பதினேழுல இருந்து இருபது பர்சன்ட் வரைக்கும் இருக்கிறாங்க. இவங்க இல்லாம சிறுபான்மை மக்கள், அதாவது இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள் சேர்ந்து ஒரு பதினஞ்சு பர்சன்ட் அளவுக்கு வாக்காளர்களா இருக்கிறாங்க. இந்த வாக்குகள்லாம் யார் யாருக்கு போகும், யார் ஜெயிப்பாங்க அப்படிங்கிறத சில கணக்குகளை வச்சு நம்ம பார்க்கலாம். அதுல முக்கியமானது இரண்டாயிரத்து பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் வேட்பாளர்கள் வாங்கின வாக்குகள். அந்த தேர்தலில் திமுக கூட்டணி சார்பாக போட்டியிட்ட பி ஆர் நடராஜன் தான் வெற்றி பெற்றாரு. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்தவர். அவர் வாங்கின மொத்த வாக்குகள்னு பார்த்தோம்னா ஐந்து லட்சத்து எழுபத்தி ஓராயிரத்து நூற்று ஐம்பது.
இரண்டாவது இடத்துல அதிமுக கூட்டணி சார்பாக பாஜகவை சேர்ந்த சி பி ராதாகிருஷ்ணன் போட்டியிட்டாரு. அவர் வாங்கின வாக்குகள் வந்து மூன்று லட்சத்து தொண்ணூற்று இரண்டாயிரத்து ஏழு. மூன்றாவது இடத்துல மக்கள் நீதி மய்யம் சார்பாக போட்டியிட்ட மகேந்திரன் ஒரு லட்சத்து நாற்பத்தைந்தாயிரத்து நூற்று நான்கு வாக்குகளை வாங்கினார். நான்காவது இடத்துல நாம் தமிழர் கட்சி சார்பில் போட்டியிட்ட கல்யாண சுந்தரம் அறுபதாயிரத்து ஐநூற்று பத்தொன்பது வாக்குகளை வாங்கினாரு. ஐந்தாவது இடத்துல டிடிவி அணி சார்பாக போட்டியிட்ட அப்பாதுரை முப்பத்தெட்டாயிரத்து அறுபத்தோரு வாக்குகளை வாங்கினார். முதலிடம் பிடித்த பி ஆர் நடராஜனுக்கும் இரண்டாம் இடம் பிடித்த சி பி ராதாகிருஷ்ணனுக்கும் இடையிலான வித்தியாசம் வந்து ஒரு லட்சத்து எழுபத்தொன்பதாயிரத்து நூற்று நாற்பத்து மூன்று. திமுக கூட்டணியை பொறுத்த வரைக்கும் கடந்த தேர்தலை போலவே இப்பையும் ரொம்ப இன்டாக்டா இருக்கிறாங்க. ஸோ அதனால கிட்டத்தட்ட அந்த ஐந்து லட்சம் வாக்குகள் அப்படியே தான் இருக்குன்னு தான் நம்ம புரிஞ்சிக்க வேண்டியிருக்கு. அந்த அஞ்சு லட்சத்தி எழுபத்தோராயிரத்துல எழுபதாயிரம் வாக்குகளை விட்டுருங்க, மிச்சம் இருக்கக்கூடிய ஐந்து லட்சம் வாக்குகள் திமுக கூட்டணிக்கு நிச்சயம் போயிரும் அப்படிங்கிறாங்க அரசியல் விமர்சகர்கள். அதே நேரத்தில் பாஜக கூட்டணியை பொறுத்த வரைக்கும் முன்னாடி ஒன்னா இருந்த அதிமுகவும் பாஜகவும் இப்ப தனித்தனியா நிற்கிறாங்க. ஸோ கடந்த முறை சி பி ராதாகிருஷ்ணன் வாங்கின சற்றேறக்குறைய நான்கு லட்சம் வாக்குகள்ல ஒரு நாற்பது பர்சன்ட் BJP க்கும் அறுபது பர்சன்ட் அதிமுகவுக்கும் அப்படின்னு தான் பிரிக்க வேண்டியிருக்கு. ஏன்னு சொன்னா கோவையை பொறுத்த வரைக்கும் அது அதிமுகவுடைய கோட்டை. கோவை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பத்து சட்டமன்ற தொகுதிகளில் ஒன்பது தொகுதிகளை கடந்த சட்டமன்ற தேர்தலில் அதிமுக தான் கைப்பற்றுச்சு. அதை வச்சே அந்த மாவட்டத்தில் அந்த கட்சி எவ்வளவு ஸ்ட்ராங்காக இருக்கு அப்படிங்கிறத நம்மளால புரிஞ்சுக்க முடியும். அதிமுகவை பொறுத்த வரைக்கும் கொங்கு பெல்ட்டில் அவங்க தான் ஸ்ட்ராங்கு, திமுக அவ்வளோ ஸ்ட்ராங் கிடையாது. அதனால தான் கட்சியை பலப்படுத்தணும்னு செந்தில் பாலாஜியை அங்கே களமிறக்கி திமுக வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. இந்த நிலைமையில தான் வழக்கு ஒண்ணுல செந்தில் பாலாஜி சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறாரு. அதனால இங்கே செட்பேக் ஆகுமா அப்படிங்கிற பார்வையெல்லாம் எலெக்ஷன் நேரத்தில், அதாவது இந்த அறிவிப்பு வந்த நேரத்தில் முன்வைக்கப்பட்டது. இருந்தா கூட செந்தில் பாலாஜி சிறையிலேருந்தே வேலை பார்த்துட்டு இருக்காரு அப்படிங்கிற தகவல்லாம் வந்துகிட்டு இருக்கு. ஸோ போன முறை BJP வாங்கின வாக்குகள் ரெண்டா பிரிகிறது ரெண்டு கட்சிக்குமே ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்னு தான் அரசியல் பார்வையாளர்கள் சொல்றாங்க, குறிப்பா பாஜகவுக்கு. அதே நேரத்தில் coimbatore தொகுதியில பாஜகவுக்கு ஒரு ரூட் இருக்கு அப்படிங்கிறத நம்ம மறுக்க முடியாது. ஏன்னு சொன்னா சி பி ராதாகிருஷ்ணன் தொண்ணூத்தி எட்டுலையும் தொண்ணூத்தி ஒன்பதுலையும் அந்த தொகுதியில ஜெயிச்சிருக்கிறாரு. அது மட்டும் இல்ல, ரெண்டாயிரத்தி பதினாலுல திமுகவை மூன்றாவது இடத்துக்கு தள்ளி இரண்டாம் இடம் பிடித்தவர் சி பி ராதாகிருஷ்ணன். ஸோ நிச்சயமாக கோவை தொகுதியில, கோவை மாவட்டத்துல பாஜகவுக்கு வேர் இருக்கு அப்படிங்கிறத நம்ம மறுக்க முடியாது. அதே நேரத்துல போன முறை மக்கள் நீதி மய்யம் சார்பில் போட்டியிட்ட மகேந்திரன் இப்ப திமுகவில் தான் இருக்கிறார். அதனால அவர் வாங்கின ஒரு லட்சத்து நாற்பத்தைந்தாயிரம் வாக்குகளை நம்ம ரெண்டா பிரிக்கலாம். ஏன்னு சொன்னா கமல்ஹாசனும் இப்ப திமுக கூட்டணியில தான் இருக்கிறாரு, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இருந்தா கூட அவரு நான் மாற்று திராவிட கட்சிகளுக்கு அப்படின்னு சொல்லி தான் போன முறை களமிறங்கினாரு.
அதனால அவருக்கு கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் மக்கள் வாக்களிச்சாங்க அப்படின்னு வச்சுக்குவோம். அதுல ஒரு எழுபத்தஞ்சாயிரத்தை மகேந்திரனுடைய சொந்த செல்வாக்கு அப்படின்னும், எழுபத்தஞ்சாயிரத்தை மக்கள் நீதி மையத்தை மாற்றத்தை விரும்பி மக்கள் வாக்களிச்சாங்க அப்படின்னு வச்சுக்கிட்டோம்னா, அந்த மாற்றத்தை விரும்பின வாக்குகளை ஒரு ஓரமா வச்சுட்டு மிச்சம் இருக்கக்கூடிய எழுபத்தஞ்சாயிரம் வாக்குகளை அப்படியே திமுக கூட்டணிக்கு தான் போகும் அப்படிங்கிறது தான் கணக்கு. ஏன்னு சொன்னா மகேந்திரன் இப்ப திமுகவில் இருக்கிறாரு. ஸோ கமலஹாசனும் இப்ப திமுக கூட்டணியில் இருக்கிறதுனால அந்த பேலன்ஸ் இருக்கிற எழுபத்தஞ்சாயிரத்துல கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சுல இருந்து முப்பதாயிரம் வாக்குகளும் திமுக கூட்டணிக்கு தான் போகும் அப்படிங்கிறது தான் கள நிலவரமா இருக்குது. இப்ப சமூக ரீதியா பார்த்தோம் அப்படின்னா கவுண்டர் சமுதாய மக்கள் வந்து கிட்டத்தட்ட முப்பது விழுக்காடு இருக்காங்க அப்படின்னு நான் சொன்னேன். திமுகவோட கேண்டிடேட் கவுண்டர் தான், அதிமுகவோட கேண்டிடேட் நாயுடு சமூகத்தை சேர்ந்தவர். அவங்க ஏன் இந்த முடிவை எடுத்திருக்காங்க அப்படின்னு சொன்னா, கவுண்டர் சமுதாய வாக்குகள் இயல்பாகவே நமக்கு அதிகமாக வந்துடும், அதனால நாயுடு கேண்டிடேட்டை போடும்போது அந்த சமூகத்துடைய வாக்குகள் மொத்தமாக வரும்போது நமக்கு எண்ணிக்கை அதிகரிக்கும் அப்படிங்கிற கணக்கு பண்ணி தான் நாயுடு சமூக வேட்பாளரை போட்டிருக்காங்க. அதே நேரத்தில் திமுகவை பொறுத்த வரைக்கும் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய சமூகத்திலேருந்தே கேண்டிடேட்டை போட்டிருக்கிறாங்க. ஸோ கவுண்டர் சமூக வாக்குகளை பொறுத்த வரைக்கும் இருபத்தஞ்சிலேருந்து முப்பது பர்சன்ட் இருக்குன்னு நான் சொன்னேன். இதில் ஒரு இருபது பர்சன்ட் வரைக்கும் அதிமுகவுக்கு போயிடும் அப்படின்னு சொல்றாங்க. மிச்சம் இருக்கக்கூடிய அஞ்சுலேருந்து பத்து சதவீதம் திமுகவுக்கு வரும் அப்படிங்கிறாங்க. நாயுடு சமூகத்தில் பதினேழு சதவீத வாக்குகள் இருக்கு, அது பெரும்பான்மையாக அதிமுகவுக்கு தான் போகும் அப்படிங்கிறதான் பார்வை. இது இல்லாம பட்டியலின மக்கள் இருபத்தி நான்கு விழுக்காடு இருக்காங்க. இதுல பெரும்பான்மையான வாக்குகள் திமுக கூட்டணிக்கு போகும் அப்படின்னு சொல்றாங்க அரசியல் பார்வையாளர்கள். அதாவது அந்த இருபத்தஞ்சு பர்சன்டை இருபது பர்சன்ட் திமுகவுக்கும் ஐந்து பர்சன்ட் அதிமுகவுக்கும் போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. மைனாரிட்டி வாக்குகள்ல பதினஞ்சு சதவீதம் இருக்கு இல்லையா, அதுல பத்து பர்சன்ட் திமுகவுக்கும் ஐந்து பர்சன்ட் அதிமுகவுக்கும் போகும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த கணக்குகளெல்லாம் வச்சு கூட்டி கழிச்சு பார்க்கும்போது கூட்டணி பலம் காரணமாக திமுக தான் அங்க ஜெயிக்கும் அப்படிங்கிறதான் முதற்கட்ட பார்வையாக இருக்குது. இருந்தா கூட அதிமுக ஒரு டஃப் ஃபைட்டை கொடுக்கும். கடைசி வரைக்கும் யார் ஜெயிப்பா அப்படிங்கிறத முடிவு பண்ண முடியாத அளவுக்கு தான் கோவை தொகுதி வாக்குகள் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னு சொன்னா அதிமுகவை பொறுத்த வரைக்கும் கொங்கு பெல்ட்ல அவங்க தான் கிங்கு. அதனால அங்க இருக்கக்கூடிய ஒரு முக்கிய தொகுதியான கோவையில தோற்கிறத அவங்க விரும்ப மாட்டாங்க. இந்த கோவை தொகுதியை பொறுத்த வரைக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கும் சரி எஸ்பி வேலுமணிக்கும் சரி ஒரு பிரஸ்டீஜியஸ் இஷ்யூ. அதே போல திமுகவும் இந்த முறை எப்படியாவது நம்ம கோவையில ஜெயிச்சே ஆகணும், கொங்கு பெல்ட்ல கால் ஊன்றியே ஆகணும் அப்படின்னு ரொம்ப மும்முரமா வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அந்த கட்சியை பொறுத்த வரைக்கும் கம்யூனிஸ்டுகள் அந்த கூட்டணியில் இருக்கிறது ரொம்ப ஒரு முக்கியமான பலம். ஏன்னா தொழிற்சாலைகள் நிறைந்த பகுதி அப்படிங்கிறதுனால கம்யூனிஸ்ட் கட்சிக்கு ரெண்டு கட்சிக்குமே கோவை தொகுதியில நல்ல செல்வாக்கு இருக்கு. அதனால அந்த வாக்குகள் திமுக கூட்டணிக்கு தான் போகும் அப்படிங்கிறதுனால அவங்களுக்கு அது ஒரு பெரிய பலமாக இருக்குது. எப்படி பார்த்தாலும் ஃபைட் அப்படிங்கிறது திமுக வெர்சஸ் அதிமுக தான் இருக்கு. என்னதான் BJP க்கு ரூட் இருந்தா கூட அண்ணாமலை மூன்றாவது இடம் தான் பிடிக்க முடியும் அப்படிங்கிறது தான் கள நிலவரமாகவும் இருக்கிறது, அரசியல் பார்வையாளர்களின் கருத்தாகவும் இருக்கிறது. நான் ஏன் திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் இடையில தான் டஃப் ஃபைட் அப்படின்னு சொன்னேன்னா, இங்க முடிவுகள் வந்து சமீப நாட்கள்ல மாறி மாறி தான் வந்திருக்கு. என்னதான் கோவை அதிமுகவோட கோட்டையாக இருந்தாலும் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் திமுக கூட்டணி ஜெயிக்குது. திரும்ப ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு சட்டமன்ற தேர்தலில் கோவை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பத்து தொகுதியில ஒன்பதை அதிமுக கைப்பற்றுது. அதுக்கு அடுத்து நடக்கக்கூடிய உள்ளாட்சி தேர்தலில் கோவை மாநகராட்சியில நூறுல தொண்ணூத்தாறு வார்டுல அதிமுக படுதோல்வி அடையுது. ஸோ அங்க யாருக்கு எட்ஜ் இருக்கு, யாருக்கு ஹோல்டு இருக்கு அப்படிங்கிறது ஒரு குழப்பமான ஒரு விஷயமாகவே, இன்னும் சொல்ல போனா கணிக்க முடியாத ஒரு விஷயமாகவே இருக்குது. அதனால நிச்சயமாக அதிமுக திமுக இடையே மிக கடுமையான போட்டி இருக்கும். இறுதி வரை வாக்கு எண்ணிக்கை போகும். அதாவது ஒரு விறுவிறுப்பான ஐபிஎல் மேட்ச் மாதிரி நிச்சயமாக கோவை தொகுதியுடைய வாக்கு எண்ணிக்கை இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஸோ வெற்றிங்கிறது திமுகவுக்கு லிட்டில் எட்ஜ், கொஞ்சம் அதிக வாய்ப்பு இருக்கு. அதே நேரத்தில் அதிமுகவும் நிச்சயமாக ஒரு இறுதி வரை போராடும். என்னதான் அண்ணாமலை இது டெல்லி போற வண்டி அப்படின்னு சொன்னாலும் நிச்சயமாக அவருடைய வண்டி டெல்லிக்கு போகாது அப்படிங்கிறது தான் கோவை கள நிலவரமா இருக்குது. என்ன நடக்குது அப்படின்னு நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம்.